மனிதர்களில் பல ஜாதி இருப்பது போல் தேவரிலும் உண்டு. வசூக்கள், ருத்ரர்கள், ஆதித்யர்கள், இன்னும் அடுத்த படிகளில் கந்தர்வர்கள், வித்யாதரர்கள், கிண்ணரர்கள் என்பதெல்லாம் தேவஜாதிகள். எல்லா மனுஷ்ய ஜாதிகளாலும் பூஜிக்கப்படுவது போலவே இந்த எல்லா தேவஜாதிகளாலும் பூஜிக்கப்படுபவர் சுப்பிரமணியர். சகல தேவவந்திதாய வரேண்யாய, உச்ச நிலையில் உள்ளவர். வரேண்யாய, வரேண்யர் என்றால் ரொம்ப உயர்ந்தவர், சிறந்தவர் என்று அர்த்தம். காயத்ரி மந்திரத்தில் அந்த வார்த்தை வரும். பரமாத்ம தேஜசுக்கு மிஞ்சி எதுவுமில்லை. அதுதான் பெஸ்ட் சூப்பர்லேட்டிவ் போட்டு காட்டும் போது வேத சாரமான காயத்ரியில் வருகிற வார்த்தையை இங்கே தீட்சிதர்வாள் போட்டிருக்கிறார். சுப்பிரமணியாய லாவண்யாய சரண்யாய என்று பல்லவியில் ஒரே மாதிரி அந்தியப்பிராசம் போட்டதோடு சேரும்படியாக அணுபல்லவியிலும் வரேண்யாய என்று உச்சஸ்தானத்தில் உச்சஸ்தாதியில் வேதத்தின் உச்சியான மந்திரத்தில் வரும் உச்சத்தை காட்டும் வார்த்தையை இழைத்திருக்கிறார். சாகித்ய அழகு. வாக்கிய ஆரம்பத்திலும் எதுகை பிராசம் இருக்கிறது. ஸ்ரீ சுப்ர பூசூராதி வாசவாதி தாசஜன பொயற்றி ரூபமும் அர்த்தம் மாதிரியே அழகாக அமையும்படி பண்ணியிருக்கிறார். இதுதான் மகான்களின் ரசனா விசேஷம். ரசனை இல்லை, ரச்சனை. ரச்சனை என்றால் கவிதை அமைப்பு. அர்த்தம் வார்த்தை இரண்டும் அழகாக வார்த்தைகளை கோக்கும் விதமும் ஒரு ஒழுங்கிலே அழகாக வரும்படி அமைவது. இலக்கிய சிருஷ்டிகளை காம்போசிஷன் என்கிறார்கள். கம்போஸ்ட், கம்போசர் என்றெல்லாம் ஹாயாக அமைதி நிலையில் இருப்பதுதான். தமிழிலும் அழகாக சொல்லமைதி பொருளமைதி என்கிறோம். இப்படி ரசனை பண்ணுவதிலேயே ஒரு கவி அல்லது சாகித்ய கர்த்தா அவருடைய ரசனா விசேஷமும் தெரிந்துவிடும். அருள் புரிவதில் தலை சிறந்தவர். தாச ஜனாபிஷ்ட பிரத தக்ஷதராக்கிர கன்யாய வரேண்யாய என்று சுவாமியின் சிறப்புக்கு சூப்பர்லேட்டிவ் கொடுத்தவர். அவர் எப்படி அருளை வாரி வழங்குகிறார் என்பதற்கு இங்கே ஏகப்பட்ட சூப்பர்லேட்டிவ் கொடுத்து கொண்டே போகிறார். தாசஜன அபீஷ்டப்பிரத, அடியாரான மக்களின் மனோரதங்களை நிறைவேற்றித் தருகிற, தருகிறவருக்கு என்பதற்கு பிரதாய என்று போட்டிருந்தாலே போதும். ஆனால் சுவாமியின் அனுகிரக சீலத்தை அப்படி சாதாரணமாகச் சொல்லி விட்டுவிடுவதற்கு தீட்சிதருக்கு மனசு வரவில்லை. பிரதவுக்கு அப்புறம் ஒரு தக்ஷ, அதற்கு அப்புறம் ஒரு தர, அதற்கும் அப்புறம் ஒரு அக்ரகண்ய என்று சூப்பர்லேட்டிவ்களாக கோத்துக்கொண்டே போகிறார். அபீஷ்டப்பிரத தக்ஷதராக்கரண்யாய, அபீஷ்டப்பிரத தக்ஷ என்றால் மனோபீஷ்டங்களை அருள்வதில் மகா கெட்டிக்காரர். முதலில் வாசுகி தக்ஷகாதி என்ற இடத்தில் தக்ஷ, இங்கே தக்ஷ. தக்ஷ என்றால் ரொம்பவும் கெட்டிக்கார, ரொம்ப சாமர்த்தியமான என்று அர்த்தம். அபீஷ்டத்தை அளிப்பதற்கு சுப்பிரமணியர் தக்ஷர். அதோடு மட்டுமில்லை, அதற்கும் மேலே கேட்டதை கொடுப்பதில் மிகவும் சிறந்து விளங்கும் தக்ஷர்களான தெய்வங்களிலும் மற்ற எல்லோரையும் விட இவரே சிறந்தவர், தக்ஷதரர். இது தரமானது என்கிறோம். அப்படியானால் மற்றவற்றோடு கம்பேர் பண்ணும்போது இதுவே சிறந்தது என்று அர்த்தம். அப்படித்தான் இவர் மற்ற அனுகிரக மூர்த்திகளுக்கு நடுவே தரமானவராக இருக்கிறார். மற்ற தெய்வ உபாசகர்கள் எங்கள் தெய்வமும் அப்படித்தான் என்று வந்துவிட்டால் என்ன பண்ணுவது? சரி, அவர்களோடும் நாம் சண்டைக்கு போக வேண்டாம். ஐக்கியத்துவத்துக்கும் சமரசத்துக்கும் தானே சுவாமியும் சங்கீதமும் சாகித்யமும் இருப்பது என்று தீட்சிதர்வாள் நினைத்து அபீஷ்டப்பிரத தக்ஷ தரர்களாக பல பேர் இருந்தாலும் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் அவர்களில் முதல்வராக நம்பர் ஒன்னாக இவரே மதிக்கப்படுகிறார் என்று போட்டு விடுவோம் என்று முடிவு பண்ணி தக்ஷதரவுக்கு அப்புறம் அக்கரகண்யாய என்று முத்தாய்ப்பு வைத்துவிட்டார் போல இருக்கிறது. தாச ஜனங்களின் இஷ்டத்தை வழங்குபவர்களில் சிறப்புற்றவர்களிலேயும் முதலாமவராக மதிக்கப்படுபவர் என்று பெருசாக நீட்டிக்கொண்டு போயிருக்கிறார். அக்ர முதலில் முதல் இடத்தில் கன்ய மதிக்கப்படுகிறவர். பேரசூரரை வதைத்த வீர பௌருஷம். தாரக சிம்ஹமுக சூரபத்மாசுர சம்ஹர்த்ரே. தாரகன், சிம்ஹமுகன், சூரபத்மன் என்ற அசுரர்களை சம்ஹாரம் பண்ணினவருக்கு நமஸ்காரம் என்று சேர்த்து கொள்ள வேண்டும். சுப்பிரமணிய லாவண்ய சரண்ய அக்ரகண்ய என்றெல்லாம் இதுவரை பாட்டின் பல்லவையிலும் அனுபல்லவையிலும் வந்த வார்த்தைகள் அகாரத்தில் முடிந்ததால் அப்படிப்பட்டவருக்கு என்று நாலாம் வேற்றுமையில் சொல்லும்போது யாய என்று ஆயிற்று. இப்போது சரணத்தில் வரும் பெயர்களில் பெரும்பாலானவற்றை அகாராந்தரமாக முடியாமல் ரூவிலே, தமிழில் குற்றியலுகரம் என்று சொல்லும் தேய்ந்த ரூவிலே முடிகின்றன. முதலில் சம்ஹர்த்ரு, அப்புறம் உபதேச கர்த்ரு, அப்புறம் சவித்ரு என்றிப்படி இருக்கின்றன. இவை நாலாம் வேற்றுமையில் ஹர்த்தாய கர்த்தாய என்றெல்லாம் ஆகாது. ஹர்த்ரே கர்த்ரே என்றே ஆகும். சரணம் பூராவும் இப்படி த்ரே த்ரே என்று வரிகள் முடிவதை கவனிக்கலாம். தாரகன், சிம்மமுகன், சூரபத்மன் என்று மூன்று பேரும் சகோதரர்கள். தாரகனுக்கு யானை முகம், சிம்ஹமுகன் பேரில் இருந்தே சிங்கமூஞ்சி என்று தெரிகிறது. சூரபத்மன் குரூரமான அசுரமுகம் படைத்தவன்.
தென்தேசத்தில் சூரபத்மனைத்தான் அசுர ராஜனாகவும் சுவாமியின் பிரதான சத்ருவாகவும் சொல்கிறோம். சூரசம்ஹாரம் என்றே உற்சவம் பண்ணுகிறோம். வீர தீர சூர என்று அந்த சூர சப்தமே மகா வீரியத்தை குறிப்பிடுகிறது. சூரனையும் ஜெயித்த மகா சூரராக சுவாமியை ஸ்தோத்திரம் செய்கிறோம். ஆனால் வடக்கே தாரகாசுரனைத்தான் அவனுடைய இடத்தில் சொல்கிறார்கள். குமார சம்பவத்திலும் தாரக வதத்துக்காகவே குமாரசுவாமி சம்பவித்ததாகத்தான் காளிதாசர் சொல்லியிருக்கிறார். ஆச்சாரியாள் புஜங்கத்திலே துவா சூரநாமா ஹதஸ்தாரக சிம்ஹவத்ரச்ச என்று மூன்று பேரையும் சொல்லியிருக்கிறார். சிம்ஹவக்திரன் என்றாலும் சிம்ஹ முகந்தான். தீட்சிதரும் தக்ஷணத்தில் உள்ள வழக்கப்படியே ஸ்காந்த மகாபுராணத்திலும் இப்படித்தான் இருக்கிறது. மூன்று பேரையும் சொல்லியிருக்கிறார். மகாபல பராக்கிரமம் படைத்த மூன்று குரூர ராட்சசர்களை பால்யத்திலேயே ஹதாஹதம் பண்ணிய வீராதி வீரர் சுப்பிரமணிய சுவாமி. கோடி கோடி மனசிஜ லாவண்யத்தை சொல்லியாச்சு. தீன சரண்யராக அபீஷ்ட வரதர்களில் அக்ரகண்யராக உள்ள காருண்யத்தை சொல்லியாச்சு. மகா அசுரர்களையும் சம்ஹாரம் பண்ணிய வீர பௌருஷத்தையும் இப்போது சொல்லியாச்சு. அழகு, அருள், ஆற்றல் மூன்றிலேயும் சிரேஷ்டமானவர் என்று காட்டியாச்சு. குரு என்ற தனி பெருமை. இதற்கெல்லாம் மேலே இன்னும் அவர் என்ன? தீட்சிதர் ஒவ்வொரு கிருதியிலேயும் என்ன முத்திரை வைத்திருக்கிறார்? குரு குஹ. குரு அதுதான் சுப்பிரமணியருடைய எல்லா பெருமைகளுக்கும் மேலான மகா பெருமை. குருவாக உபதேசித்து மோட்சத்தை அனுகிரகிக்கிற பேரருளை செய்கிறவர் அவர். குருவாய் அரர்க்கும் உபதேசம் வைத்த என்று அருணகிரிநாதர் சொல்கிறபடி பரம ஞானமூர்த்தியான அப்பாவுக்கும் உபதேசம் செய்த தகப்பன் சுவாமி சுவாமிநாத சுவாமி அவர். ஞான பண்டித சுவாமி. அழகு, அருள், வீர தீர சக்தி எல்லாம் சொன்ன பின் தீட்சிதர் இதற்கு வருகிறார். பாபத்ரய ஹரண நிபுண தத்துவோபதேச கர்த்ரே. தாபத்ரயம் என்பதாக ஜீவாத்மாவுக்கு மூன்று தினுசு தாபம், மூன்று சமாச்சாரங்கள் அதை தகித்து வேக வைக்கின்றன. ஆத்தியாத்மிகம், ஆதி பௌதிகம், ஆதி தெய்வீகம் என்ற மூன்று. இவை மனுஷ்யரை தபிக்க வைக்கின்றன. ஆத்தியாத்மிகம் என்பது தன் ஆத்மாவாலேயே தன்னை வருத்திக் கொள்வது. அதாவது நம்முடைய மனசின் பலவிதமான சஞ்சலிப்பு கொந்தளிப்புகளினாலேயே நம்மை வருத்தி எடுத்துக்கொள்வது. ஆதி பௌதிகம் என்பது பூதர்களால், அதாவது உயிர்களால், நம்மை தவிர பிற மனுஷர்களாலும் மற்ற ஜீவராசிகளாலும் உண்டாகிறது. ஆதி தெய்வீகம் என்ற இடத்தில் தெய்வம் என்றால் விதி, நம்முடைய வினையே விதியாக வந்து வருத்துவது ஒரு தாபம். அல்லது மனுஷ்ய சக்திக்கு அப்பாற்பட்டதாக இயற்கை உத்பாதம் என்கின்ற, ஆனால் உண்மையில் தேவசக்திகளின் கோபத்தை காட்டுவதான புயல், பூகம்பம், எரிமலை வெடிப்பது முதலியவற்றால் ஏற்படுவது ஆதி தெய்வீகமான தாபம். ஆதி பௌதிகத்தாலும் ஆதி தெய்வீகத்தாலும் விபத்து, வியாதி இத்தியாதி ஏற்படலாம். ஆனால் அதை நமக்கு தாபமாக மாற்றி வருத்தம் தருவது, வருத்து எடுப்பது மனஸ்தான். மனஸ் என்ற ஒன்று இல்லாவிட்டால் எந்த தாபமும் தெரியாதுதானே. மனம் இறக்க கற்றுவிட்டால் தாபமே இல்லை. ஆத்மாராமர்களாக ஆனந்தமயமாக ஆகிவிடலாம். அப்படி ஆக கற்றுக் கொடுப்பதுதான் தத்துவோபதேசம். தாபத்ரயங்களை போக்குவதில் மிகவும் வல்லமை வாய்ந்த தத்துவ உபதேசத்தை செய்பவர் சுப்பிரமணியர். தாபத்ரய ஹரண நிபுண தத்துவோபதேச கர்த்தா. ஸ்கந்தமூர்த்தியாகியவர் பிதாவான ஈஸ்வரனுக்கு பிரணவ உபதேசம் பண்ணினது மட்டுமில்லை, சனத்குமாரர் என்று ஒரு பிரம்மனிஷ்டர், சிருஷ்டி ஆரம்பத்தில் பிரம்மாவிடம் இருந்து முதலில் தோன்றிய நாலு பேர் யாரென்றால், தாங்களும் புனர்ஜன்ம சிருஷ்டியில் இருந்து தப்பிய ஞானிகளாக இருந்தவர்கள். தங்களாலும் பிரஜா சிருஷ்டி ஏற்படாமல் பிரம்மச்சாரி சந்நியாசி இரண்டுமாக எல்லா ஆசிரமங்களுக்குமே மேலே போன அதிவர்ணாசிரமிகளாக இருந்தவர்கள். சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் என்று அவர்களுக்கு பேர். அவர்களில் சனத்குமாரரை குமாரர் என்றே சொல்வது. சனத் என்பது பிரம்மாவின் பேர். அவருடைய புத்திரர் சனத்குமாரர். அவர் நாரதருக்கே தத்துவோபதேசம் செய்திருக்கிறார். அந்த உபதேசமும் அதை பற்றிய கதையும் சாந்தோக்கிய உபனிஷத்தில் வருகிறது. சனத்குமாரர் நாரதருக்கு இருட்டை தாண்டிய நிலையை காட்டினார் என்று உபனிஷத்து முடிக்கிற இடத்தில் அந்த குமாரரேதான் குமார சப்தத்தை பிரசித்த நாமாவாக கொண்ட ஸ்கந்தமூர்த்தி என்று இரண்டு தரம் சொல்லியிருக்கிறது. அஞ்ஞான இருட்டுக்கு அப்பால் இருக்கிற ஞான ஜோதிஸ்தான் சுப்பிரமணியர். அக்னி ஸ்வரூபம் என்றால் அது ஞான அக்னிதான். அவர் கையிலே தகதகவென்று இருக்கிற சக்தியாயுதமும் ஞானவேல்தான். பகூபல பராக்கிரமத்தை காட்டும் சக்தி, கோடி கோடி மன்மத லாவண்யம், தீன ரக்ஷணத்தில் முதல்வராக இருக்கும் காருண்யம் எல்லாமும் கடைசியில் அந்த ஞானத்தில் பிறந்தவையே. அந்த ஞானத்தோடு பிரிக்க முடியாமல் சம்பந்தப்பட்டவையே. ஞானத்தை மற்றவருக்கும் வழங்கும் குருநாதனாக இருப்பதே சுப்பிரமணிய சுவாமியின் உயிரான லட்சணம். தத்துவோபதேச கர்த்ரே வீரனுத குரு குஹாஜான துவாந்த சவித்ரே. வீரர்கள் தொழும் ஞானி. வீரனுதகா ஞானி வேறே வீரன் வேறே என்பது விஷயம் தெரியாத நிலையில் நிஜமான ஞானி எதுவாகவும் இருப்பான். அவன் எல்லாமாக இருப்பதால் உள்ளுக்குள்ளே ஆத்மா ஒன்றைத் தவிர எதுவாகவும் இல்லாமல் வெளிக்காரியத்தில் அந்த ஆத்மாதான் சகலமும் ஆனதால் எதுவாக வேண்டுமானாலும் கத்தியை எடுத்து சுற்றுகிற மகா வீரனாகவும் கூட இருப்பான். கீதை என்று ஞானோபதேசம் செய்யும் போது காண்டீவத்தை எடுடா, அம்பை தொடுடா என்று பகவான் சொல்லியிருக்கிறார் இல்லையா? சுப்பிரமணியர் ஞான வீரர், தேவசேனைக்கெல்லாம் கமாண்டர் இன் சீஃப். அதனால் வீரர்களால் தொழப்படுபவர். அதுதான் வீரனுத. நுத என்றால் தொழப்படுகிற. அவருடைய முக்கியமான பரிவாரம் நவ வீரர்கள் என்ற ஒன்பது பேரை கொண்டது. வீரபாகு, வீரகேசரி, வீர மகேந்திரர் என்று வீர என்றே பேர் ஆரம்பிக்கிற ஒன்பது மகாவீரர்கள் அவருடைய அசிஸ்டன்ட்டுகள். அதனாலும் வீரனுத. இதய குகையில் இலகும் குரு, அஞ்ஞான இருள் நீக்கும் சூரியன். குரு குகாய அஞ்ஞான துவாந்த சவித்ரே. வீரத்தை சொன்னவுடனே ஞானம். குருகுகனாக சுவாமி இருப்பது. மலைகள் அவருக்கு முக்கிய வாசம். குறிஞ்சி கடவுள் என்றே போற்றுகிறோம். மலை குகைகளில் வசிப்பதால் குகன். தத்வார்த்தமாகச் சொன்னால் ஹிருதய குகையில் இருக்கும் ஆத்மஸ்வரூபம். அதுவே குருவாக வந்து உபதேசம் செய்கிறபோது குருகுகன். சுவானுபவத்தினால் தீட்சிதருடைய ஹிருதயத்தில் இருந்து பீறிக் கொண்டு வந்த அவருடைய முத்திரையாகவே ஆகிவிட்ட நாமா குருகுகன் என்பது. குருகுகாய அஜ்ஞான துவாந்த சவித்ரே. துவாந்தம் இருட்டு, சவித்ரு சவிதா என்றால் சூரியன். இருட்டை இருந்த இடம் தெரியாமல் சூரியன் விரட்டி அழித்து விடுகிற மாதிரி அஞ்ஞான இருட்டை துவம்சம் பண்ணும் ஞான சூரியன். சனத்குமாரர் இருட்டுக்கு அந்தண்டை வழிகாட்டினார் என்கிற சமாச்சாரம். காயத்ரி உருவில் முருகனை காட்டும் பாடல். சவித்ரு சவிதா என்ற பெயரை போட்டிருப்பதில் ரொம்பவும் வைதிக விசேஷம் இருக்கிறது. சூரியனுக்கு எத்தனையோ பேர் இருக்கிறது. ஆதித்ய, சவிதா, சூரியன், ககன், பூஷா இப்படியெல்லாம் பல பேர்கள் ஆதித்ய ஹிருதயத்தில் சொல்லியிருக்கிறது. பாஸ்கரன், பானு, மார்த்தாண்டன், திவாகரன், தினகரன், தினமணி, ரவி என்றெல்லாமும் பல பேர் இருக்கிறது. அவற்றில் சவிதா என்பதுதான் காயத்ரி மந்திரத்தாலேயே வருகிற பேர். அந்த மந்திரத்தில் பரமாத்மாவின் ஞான ஜோதிஷை சூரிய மண்டலத்திற்குள் இருக்கும் தேஜஸாக பாவித்து பிரார்த்தித்து அது நம் அறிவு சுடரையும் கொழுந்துவிட்டு எரியும்படி தூண்டிவிட வேண்டும் என்று சொல்லும்போது சவிதாவாகவே பேர் கொடுத்து சொல்லியிருக்கிறது. அந்த பேரின் விசேஷம் அது அழிவைச் சொல்லாமல் படைப்பை சொல்வது. சவிதா என்றால் உற்பத்தி செய்கிறவன், உண்டாக்குகிறவன். பிரசவம் என்கிற வார்த்தையில் வரும் சவத்தின் அடியாகப் பிறந்த வார்த்தை சவிதா.